Golden Sands நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் வளர் மெய்யறிவான் என்கிற விஸ்வநாத் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம். வணக்கம்மா. நலமா நலமா இருக்கீங்களா? நான் வந்துக்கிட்டேன். சரி, அருமை அருமை அருமை, மகிழ்ச்சிமா.
எப்படி சார் இருக்கீங்க? Fine sir. இப்போ டைரக்டா வந்து கெட்டிங் டு the topic அப்படின்னா சமூக நீதி அப்படின்னு வந்து பேசப்படுது சார். அப்போ இந்த சமூக நீதி தான் வந்து திமுகவோட ஒரு அரசியல் பலம் அப்படின்றதும் இங்க பேசப்படுது. இப்படி இருக்கும்போது இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கிற ஒரு விஷயம், அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கோட் பண்ணியிருக்காரு. திமுகவோட ஒரு பெரிய வந்து ஒரு விஷயமே சமூக நீதி தான், அதோட ஆட்சி பலம் அப்படின்றது இங்க பார்க்கப்படுது. அதோட வந்து ஒரு வேறுபாடா நிறைய விஷயங்கள் இங்க நடந்தாலும் திமுக அந்த சமூக நீதியை கைவிடாம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ அண்ணாமலை அவர்கள் கோட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திண்டிவனத்துல பட்டியலினத்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அங்க இருக்கிற கவுன்சிலர் காலில் விழ வச்சது அப்படின்றது இது அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் சார். இன்னுமே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. இதுதான் உங்க சமூக நீதியான்னு இப்போ மக்கள் எல்லாருமே அதை பத்தி பேசி கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி சார் இருக்கு?
நீங்கள் நிறைய பார்க்கலாம். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் திமுகவினர் தான் நீங்கள் இந்த சமூக அநீதியை இழைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக நிர்வாகிகள், கட்சிக்காரர்கள்லாம் வந்து நிறைய நிகழ்வு இந்த 4.5 ஆண்டுகளே நடந்துருச்சு. நம்ம இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா, திமுக வந்து சமூக நீதி முன்வைத்தெல்லாம் அவங்க இல்லை, சமூக நீதின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் அப்படி சமூக நீதி இருந்திருந்தா நீங்கள் கூட்டணி கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கக்கூடியது விசிகா.
ஆமா சார்,
விசிகா தலைவர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கொடிக்கம்பத்து நட முடியல.
அதை அகற்றிடுறாங்க.
ஆமாம், சென்னையில் வந்து கோயம்பேட்டு பக்கத்தில் ஒரு கூட்டம் போடுறாருன்னு கேட்குறாங்க. அவங்க மேடை அமைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. கடைசியில் ஒரு டிராக்டரையோ லாரியோ அது மேலே ஏறி நின்று பேசிட்டு போறாரு அவர். திமுக
அது கூட்டணி கட்சியில இருக்கிற அவங்க தானே சார் டிசைட் பண்ணணும்.
அதாம்மா, ஏமா சமூக நீதிமா, நீங்கள் சமூக நீதிங்கும் போது நீங்கள் வந்து ஒரு பட்டியல் பெருங்குடி மக்களுக்காக பாடுபடக்கூடிய உழைக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்கிறத பொறுத்தே உங்கள் சமூக நீதி என்பதனுடைய முகச்சாயம் தெரியுது இல்லையா, முகமூடி தெரியுது இல்லைங்களா? அதே போல் விசிகா நீங்கள் வந்து அவர்கள் போட்டியிடக்கூடிய இடத்துல வாக்கு கேட்க வர முடியலமா. விசிகா கொடியை வந்து எந்த திமுக காரர் எத்தனை பேர் உயர்த்திட்டாங்க சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. எப்படி கடவுள் மறுப்பு என்பதை வந்து ஈவே ராமசாமி கொண்டு வந்தார். இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாங்க. அப்புறம் வந்து யாரை பார்த்தாலும் சங்கிம்பாங்க. நீங்கள் திமுக விமர்சனம் செஞ்சுட்டா உங்களை சங்கி, பார்ப்பனிய கைக்கூலி, பிராமண கைக்கூலிம்பாங்க. கடைசியில் வந்து தேர்தலுக்கு முன்னாடி 95 விழுக்காடு இந்துக்கள் எங்கள் கட்சியில தான் இருக்காங்கம்பாங்க. சரிங்களா?
முக்கியமா பிராமணர்கள் எங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய ஆதரவு.
ஆமாம். அப்போ நீங்கள் அப்போ என்ன, இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ஹிந்து அப்படிங்கிற சொல்லை வந்து தமிழர்கள் அப்படின்னா தமிழ் தேசியம் இருக்கக்கூடியவங்க நாங்கள் சைவம் பைணவம் தான் சொல்கிறோம் இல்லைங்களா? நான் இந்துங்கிற சொல்ல வந்து அது பிரிட்டிஷ்காரால் கட்டமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறோம். அதை கூட நீங்கள் செய்யாமல் நாங்கள் இந்துக்கள் வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் நாங்கள் தான் பாதுகாவலர்னு சொல்கிறீங்க. இது எல்லாமே வாக்குகளை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக இருக்க தவிர
ஆனா இந்துக்கள் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்துக்களும் சொல்லுங்க.
வேறுபாடு இருக்கு. நீங்க குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உகாதிக்கு வந்து வாழ்த்து சொல்லக்கூடியவங்க தைப்பூசத்துக்கு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கிறது. தைப்பூசத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தான் முதன் முதல்ல விடுமுறை கொடுத்தார். இந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவருடைய தைப்பூசங்கிறது வந்து அது எப்போ நடத்துனீங்க?
முருகர் மாநாடு நடத்தினோமே சார்.
சீமான் அவர்கள் வந்து எங்க முருகனை எடுத்ததுக்கு பிறகுதான் அப்புறம் தான் இவங்களும் எடுத்தாங்க.
சார் நடத்தினாலும் குறை சொல்றது, நடத்தலனாலும் குறை சொல்லாதீங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதுதாங்க, நீங்க வந்து கடவுளே இல்லைம்பீங்க, தேர்தல் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஒருவனே தேவன் அப்படி ஆரம்பிப்பீங்க.
சார் நாங்க கடவுள் இது பண்ண மாட்டோம் சார்.
அப்புறமா ஹிந்து
எங்க ஃபேமிலியில கடவுள் கோவிலுக்கு போகும்போது நாங்க என்ன மறுத்துட்டோமா?
நான் அப்ப என்ன சொல்றேன், உங்க குடும்பத்தையே உங்க திருத்த முடியாதுன்னா நீங்க எப்படி நாட்டை திருத்த போறீங்க? உங்க குடும்பத்திலேயே உங்களுடைய கொள்கைகளை வந்து அவர்களை பின்பற்ற வைக்க முடியாத போது உங்களால் எப்படி நாட்டை சரி பண்ண முடியும்னு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ நான் சொல்றதை வீட்டில் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அப்ப நீங்க அப்படி எப்ப பேசும்போது எப்படி பேசணும்னா, இது என்னுடைய கொள்கை, நான் என் குடும்பத்தார் உட்பட எல்லாரையும் நான் பின்பற்ற சொல்றேன்னு சொல்லணும். நாங்க தான் வந்து ஒரே அத்தாரிட்டின்னு எப்படி சொல்றீங்க? நாங்க மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்துல வந்து யாரும் வந்து இந்த நாத்திகம் பேசியிருக்க முடியாது, சம உரிமை கொடுத்திருக்க முடியாது, பெண் உரிமை கொடுத்திருக்க முடியாதுன்னு பேசினா, இப்போ 2021 ஆரம்பத்தில் பேசிய திமுக ஆதரவாக சமூக ஊடகங்களில் பேசிய பல பெண்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் போன்று இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு துண்டக்கான துணியக்கானு ஓடி இருக்காங்க. ஏன்னா அவர்கள் அந்த அந்த திமுக உடன்பிறப்புகள் அவர்களை பேசிய பேச்சை கண்டு தெரிச்சு ஓடுறாங்க. ஸோ இதுதான் அவங்க பெண் உரிமையா இருக்கு. எல்லாமே அவருடைய என்னன்னா நல்ல கொள்கையோடு தொடங்கப்பட்ட இயக்கமா திமுக, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால்தான்
காலப்போக்குல அதெல்லாமே மாறிடுச்சு.
ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு முழுமையாக கொடுத்தாங்க. அண்ணா அவர்கள் வந்து இறந்து அவருடைய இறுதி ஊர்வலத்துல, நீங்கள் இப்போ அண்ணா சாலை இருக்கு இல்லைங்களா, அன்று நிரம்பி வழிந்தது. அது கின்னஸ் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்டில் வந்து பதிவாயிருக்கு. அறிஞர் அண்ணா அவருடைய இறுதி ஊர்வலம் அவ்வளவு பெரிய கூட்டம் அந்த காலத்துல உலகத்திலே இல்லை, உலக அதிசயமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அது வரைக்கும் அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திமுகவை, தமிழர்களும் ஒட்டுமொத்தமாக திமுகவை ஆதரிச்சாங்க. என்ன காரணம்னா அந்த கொள்கைக்காக. அண்ணாவுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. கலைஞர் கருணாநிதி அவர் வர்றாரு, அவருடைய செயல்பாடு பிடிக்காம தான் அண்ணா திமுகவை உருவாக்கி, இதுதான் உண்மையான அண்ணா திமுகன்னு உருவாக்குனார் எம்ஜிஆர்.
ஃபைன் சார். இப்போ நீங்க சொல்ற இந்த வரலாறு I'm very much fine. Okay sir, இது எங்க எல்லாருக்குமே உங்களுக்கு புரியுது. இன்னைக்கு நடந்த இந்த சம்பவத்துக்கு முதலமைச்சர் அவர்கள் சாரி கேட்பாரா? எல்லாத்துக்குமே சாரி கேட்கிற முதலமைச்சர் இதுக்கு சாரி கேட்பாரான்னு இப்ப சமூக வலைதளத்துல இப்ப எல்லாருமே இது ஒரு கேள்வியா கேட்பாங்கல்ல சார்.
நீங்க சாரி கேட்டதுக்கு ஸ்டைலில் மாறிடுச்சுமா. இப்போ அந்த நடந்த தவறு இருக்குல்ல, இது நடந்ததே பொய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
சார் என்ன சார் இது போய் சிசிடிவி ஆதாரத்தோட அண்ணாமலை அவர்கள் இதை ப்ரூஃபா வந்து வெளியிட்டிருக்காரு, காலில் விழர். இது எப்படி நீங்க வந்து பொய்ன்னு சொல்வீங்க
ஆமா, அவர் காலில் விழுந்தாருன்னு எப்படியுமே உறுதியாக சொல்லுவீங்க நீங்க. அது ஒரு வேளை வந்து அவர் கொலுசு கிலுசு அதை தகுந்து விழுந்திருக்கு, அவங்க எடுக்க தெரியாம வந்திருப்பாங்க, எடுத்து கொடுக்க கூட போயிருக்கலாம்ல. நீங்க அப்படிதான் பார்க்கணுமா? சமூக நீதி பெண்ணுரிமைமா அது.
சார்? தெரியாம கேள்வி கேட்டுட்டேன் சார்.
நீங்க பெண்ணுரிமைன்னா
இல்ல சார், நீங்க என்ன சார் பேசுறீங்க?
இல்ல, நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
காமெடி.
அவங்க அப்படிலாம் சொல்ல தயாரா இருக்காங்கன்னு சொல்ல வரேன் நான், சரிங்களா? நீங்க குற்றம் சுமத்தியவர்கள், பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளி ஆக்குறாங்க.
அஜித் விஷயத்துல தான்
எத்தனை நீங்க இது அண்ணா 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 இதுல உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல
அந்த
வெளியிட்டு அந்த பெண்ணுடைய கேரக்டரையே டேமேஜ் பண்ணாங்கல்ல.
அசாசினேட்.
அப்போ நீங்கள் இப்படிப்பட்டவங்களை நீங்கள் என்ன சொல்ல முடியும் நீங்கள்? அதனால் நம்ம இப்படி தான் எடுத்துக்கணுன்ற நான் நல்லபடியாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஆனந்தமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதுதான்.
தமிழக அரசியல் களம் எந்த அளவுக்கு சூடு பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட தான் ஒரு நியூஸ் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ இது நடுவுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு பக்கம் பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமா மேற்கொண்டுட்டு இருக்காரு. புதுசு புதுசா தலைவர்கள் அவங்க வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நான் யாரை சொல்றேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்கிற இந்த அரசியல் களத்துல இப்போ இன்னும் 6 மாசமே இருக்கு. அப்படி இருக்கும்போது mkstalin அவர்கள் இந்த டைம்ல ஒரு பிசினஸ் ட்ரிப் போயிருக்காரு. ஒரு பக்கம் இது வந்து விமர்சனமா பார்க்கப்படுது. இல்லைங்க, அவர் வந்து எதுவும் பெரிய பிஸ்னஸ்க்காகலாம் பிஸ்னஸ் எடுத்துட்டு வரணுன்றதுக்காகலாம் போல, அவர் சம்பாதிச்சு வச்ச ஒரு விஷயத்தை தான் இன்வெஸ்ட் பண்ணணும் போறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் இருக்கு. இது நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளரா உங்களோட கருத்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ நீங்கள் முதலீட்டுகளை ஈர்ப்பதற்கு தான் போகிறாங்க அப்படின்னா நான் கடந்த 4.5 ஆண்டுகளில் ஆண்டுக்கு ஒரு முறை போயிருக்கலாம். ஆண்டுக்கு ஒரு முறை போய் ஒரு 10,000 கோடியை கொண்டு வந்திருந்தால் 40,000 கோடி ரூபாய் வந்திருக்கும் இல்லைங்களா? அப்போ இப்போ இந்த நேரத்தில் போகிறது அப்படிங்கிறதா ஒன்று பார்க்கப்படுது. அது அதை வந்து குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஆனால் அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் நான் அந்த விமர்சனத்தை புறங்கையால் தள்ளிவிட்டு போகிறேன் அப்படின்னு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
எல்லாத்தையுமே அவர் அப்படிதான் சார் சொல்றாரு.
ஆமாம், அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்னென்னா, இது அவங்க தள்ளிட்டு போயிடலாம், ஆனால் மக்கள் மன்றத்தில் கொண்டு வச்சுட்டாங்க இல்லைங்களா? அப்போ இவங்க எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போ ஏதோ இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டுரும். அதை சரிப்படுத்த வேண்டியது வந்து ஆளும் கட்சியினுடைய கடமை. அது இல்லை இல்லை நான் இந்த இதுக்கு தான் போனேன், நான் இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
ஏன்னா அதில் என்ன சில கணக்குகள் முரண்பாடாக இருந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே 3 நிறுவனங்கள் இங்கேயே இருக்குது. இந்த நிறுவனங்கள் தரமணியில் ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து இன்னும் 2-3 இடங்கள் பக்கத்தில் ஏதோ சொன்னாங்க.
ம்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஏன் நீங்கள் போய் ஜெர்மனியில் போய் MOU sign பண்ணணும், இங்கேயே ஆஃபீஸ் இருக்கும்போது பக்கத்தில் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும்போது அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அப்புறம் நீங்கள் இந்த 3500 கோடி முதலீடுங்கிறது புதிய முதலீடா இன்னைக்கு நாளைக்கு வரப்போகுதா, கம்மிங் ஃபியூச்சரில் வரப்போகுதா, இல்லை ஏற்கனவே நீங்கள் இப்போ இருக்கிற கம்பெனியோடைய எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்களா?
இதுக்கு நடுவுல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்கன்றதுக்கு இன்னொரு சில விஷயங்களும் கேள்வி கேட்கறாங்க சார். இப்ப சமூக வலைதளத்துல இதுக்கு முன்னாடி நீங்க டிராவல் பண்ணீங்கல்ல, துபாய் போனீங்க, அப்புறம் வந்து ஜப்பான்லாம் போனீங்க, நிறைய நாடுகளுக்கு இதுக்கு முன்னாடி கூட நீங்க டிராவல் பண்ணீங்க.
ஆமாம்,
அங்கேருந்து கொண்டு வந்த முதலீடுகள் எங்க?
கேட்க தானே செய்வாங்க. நீங்கள் இது ரொம்ப நேச்சுரல் தானே. இப்போது கட்சிகள் என்ன செய்ய, நாங்கள் வந்து 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறோம், நாங்கள் வந்து மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறோம், இதெல்லாம் அவங்க வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க இல்லைங்களா?
ம் ம்
அதை வந்து தங்களுக்கு அதே போல் மகளிர் பேருந்து அப்படின்னு இத்தனை தாங்கள் செய்யக்கூடிய இத்தனை நலத்திட்டங்களையும் பட்டியல் போட்டு வைக்கக்கூடிய திமுக அரசு இந்த நாங்கள் இத்தனை ஆண்டுகளில் இந்தந்த நிறுவனங்களை இத்தனாவது தேதி கொண்டு வந்தோம், அவர்கள் இத்தனை வந்ததுனால இத்தனை வந்து எங்களுக்கு அவர்கள் கொண்டு வந்த முதலீட்டின் காரணமாக தமிழ்நாடு அரசுக்கு இவ்வளோ வரி கிடைச்சிருக்கு, வேலை வாய்ப்பு இத்தனாயிரம் பேருக்கு கிடைச்சிருக்கு, அவருடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற பட்டியலை கொடுக்கலாமே.
ம் ம்.
அதை தான் கேட்குறாங்க. அப்போ கொடுக்கலன்னா என்ன அர்த்தங்கிற கேள்வி வருது. அப்போ இது மாதிரி தான் ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டிங் கம்பெனிக்கு வந்து திரும்ப இப்போ எம்ஓயு சைன் பண்ணுறீங்கிற கேள்வி வருது இல்லைங்களா?
கண்டிப்பா சார். சார், இப்போ ஜெர்மனிக்கு அவர் போயிருக்காரு. அங்க போய் வந்து ஒரு பிசினஸ் அங்க இருக்கிற அமைச்சரை நான் மீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்படுது அப்படின்னும் போது இது எப்படி சார் இங்க இருக்கிற மக்களாகட்டும் இல்ல இங்க இருக்கிற மத்திய அரசாகட்டும் சரி, அது கேள்வி கேட்கணும் இல்ல சார்?
ஆமாம், புரிந்துணர்வுனா மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது புரிந்துணர்வுன்னு சொல்கிறாங்க.
ஆமா சார், எம்ஓயூன்றதான்.
அதில் புரிந்துணர்வுங்கும் போது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு தானே ஒரு உணர்வோட கையெழுத்து போடுறாங்க. அதில் என்ன இருக்குன்னாலும் சொல்லலாம்ல. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய பிரதியை மக்களுக்கு வெளிப்படுத்தலாமே. அது ஒன்றும் இராணுவ ரகசியம் இல்லையே. இப்போ ஆர்பிஐனுடைய இது கேட்க முடியாது, இராணுவ ரகசியங்கள் கேட்க முடியாது.
ம். அது
நீங்கள் ஒரு கார் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கும் பிரேக் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கும் அதில் என்ன எம்ஓயுங்கிறத வந்து மக்களுக்கு வெளிப்படுத்திட்டா மக்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. அப்பா இந்த நிறுவனம் நம்ம பகுதியில் வருது, இத்தனை ஆண்டு காலம் இது இப்போ இவ்வளவு ப்ரொடக்ஷன் கொடுக்க போகிறாங்க, இதுலேருந்து இவ்வளவு வருவாய் வரப்போகுது, இந்த வருவாயினால மக்கள் வந்து இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு தெரியுமா தெரியாதா? இதை சொல்கிறதுக்கு என்ன அவங்க ஏன் தயங்க வேண்டியது இருக்குது?
சார், டிஆர்பி ராஜா அவங்க தானே சார் எப்போதுமே வந்து அவங்க கூட டிராவல் பண்றாரு. Because அவர் தான் வந்து அதுக்கான அமைச்சர். அப்ப அவரும் வந்து டிராவல் பண்றாருல, அவரும் எல்லா விஷயமும் நாங்க இங்கேருந்து தொழில் இந்த மாதிரி தொழில் முனைவோர் இவ்வளோ வந்து இங்க இருக்காங்க, சிறு குறு அதெல்லாம் நாங்க எக்ஸ்பேண்ட் பண்றோம், இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் நாங்க நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க பேசுறாங்கல்ல சார். அப்போ எனக்கு அதுக்கான சரியான டீட்டெயில்ஸ் தெரியல, சாரி. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்றது இப்போ ஒரு குற்றச்சாட்டா சார்?
குறிப்பாக முதலமைச்சர் என்ன சொல்றாரு அதை பேசும்போது, இது இந்தியாவுடைய ஜெர்மனி வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ எந்த அடிப்படையில் அவர் சொல்றாருன்னா, இங்கே கார் நிறுவனங்கள் உற்பத்தி நிறுவனங்கள் நிறைய இருக்கிறதுனால நாங்கள் ஜெர்மனின்னு சொல்கிறோம். ஆனால் அடிப்படையில் என்னென்னா, இப்போது ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா பவேரியான்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் கார் கம்பெனிகள் பூரா இருக்குது.
ம். ம்.
அவங்களே கார்களை உற்பத்தி செய்து அவர்களே எல்லா பொருட்களையும் உற்பத்தி செய்து காரை உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்க இங்கே வந்து கம்பெனி ஆரம்பிச்சாங்கன்னா என்ன நடக்கும்னா, அவங்க கம்பெனி இங்கே வந்து பிரான்ச் ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அவனுடைய பொருள் அவன் உற்பத்தி பண்ணி அவன் வந்து அவனே விற்பனை செய்கிறான். இதில் நமக்கு என்ன பலன்?
இப்ப நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
எனக்கு சரி, வேலை வாய்ப்புன்னு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க? ஒரு 6000 பேர் இல்லை, இவங்க சொல்கிற இப்போ 6100 பேர் கணக்கு சொல்கிறாங்க.
இல்ல சார், இங்க ஒரு பிரான்ச்சஸ்லாம் வந்து இங்க ஓபன் பண்றாங்க, அங்க ஷோரூம்ஸ்லாம் ஓபன் பண்றாங்க.
ஆமாம்
அப்போ அதோட பார்ட்ஸ் எல்லாம் இங்க வந்து ஒவ்வொரு வாட்டி ஜெர்மனில இருந்து வரதுக்கு முன்னாடி இங்கேயே வந்து ஒரு அந்த parts.
ஆமாம், அங்கே எத்தனை, அதை தான் சொல்கிறேன், அதெல்லாம் தான் சொல்ல சொல்கிறோம். நம்ம எத்தனை நிறுவனங்கள் இங்கே வந்திருக்காங்க, அவர்கள் பொருட்கள் எல்லாம் இங்கேயே தயாரிக்கிறாங்களா, ஜாப் ஆர்டர் கொடுத்தா. இப்போ கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் இருக்கு இல்லைங்களா, நம்ம KFC, அதனோட அடிப்படை ஃபார்முலா அந்த KFCயில் கென்டக்கியில் வந்து கென்டக்கி வறுத்த கோழி அதுதான் அது, சரிங்களா? அது அந்த ஃபார்முலாங்கிறது அது. ஆனால் கோழி எங்கே வாங்குறாங்கன்னா இங்கே சுகுணா சிக்கன்ஸ் லோக்கலில், அதே மாதிரி மற்ற சிக்கன் கடையில வாங்குறாங்க.
KFC is a name.
அந்த நேம்ல வந்து இவங்க இந்த பிசினஸ் பண்றாங்க.
இங்கே வாங்குற அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கோழி உற்பத்தியாளர்களுக்கு வருவாய் கிடைக்குது.
ஆமா சார்.
இப்போ அதே போல வந்து இந்த கார் நிறுவனங்கள் இங்கே வந்து தொடங்கிட்டு நீங்கள் சொல்வதை போல இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே ஜாப் ஆர்டர் கொடுத்து பண்ணாங்கன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கப்பல்ல இருந்து விமானம் வரைக்கும் அத்தனை நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிற நிறுவனங்கள் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த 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 அறைக்குள்ளேயே 4 தொழிற்சாலை இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
பார்த்தா அவங்க வந்து கப்பலுக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது போல ஏதாவது இங்கே வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதையும் இவங்க சொல்லலாம் இல்லையா? சரி, இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசாங்கம் இதில் வெளிப்படையாக சொன்னால் மக்களுக்கு மகிழ்ச்சி தானே. எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டு பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்றாரு.
டிரான்ஸ்பரண்டா எந்த ஒரு விஷயம் இல்லாததே இங்க வந்து ஒரு பெரிய ஒரு
இப்போ எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாருன்னா அவர் இல்லை இல்லை நீங்கள் பண்ணவே கூடாது, நீங்கள் வந்து மொபைலைஸே பண்ணக்கூடாது, முதலீடே கொண்டு வரக்கூடாதுன்னு நான் சொல்றாரு. இதில் ஏன் வெளிப்படையாக இருங்க, இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை தானே.
Fine sir. இப்போ இதுக்கான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணலாம்.